ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா Tamil Thalaivas vs Gujarat டைட்டன்ஸோட ப்ரிவியூ தான் பண்ண போகிறோம். கடைசி போட்டி சென்னையில் லீக் போட்டியில் தமிழ் தலைவாஸுக்கு. இதுக்கப்புறம் சென்னையில் விளையாட மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றியோட வேணும், ஃபேன்ஸ்க்காகனா ஜெயிச்சே ஆகணும். அதோட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டுங்க நம்ம Tamil Thalaivas starting seven fix பண்ணணும், மாற்றிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பிளேயர் நம்பி இருக்கிறீங்களா, மாசான முத்து நம்பி இருக்கிறீங்களா, சான்ஸ் கொடுங்க ஒரு மூணு மேட்ச்சு. நரேந்தர் இன்ஜுரிங்கிறாங்க, என்னன்னு தெரியல, அவர் இன்ஜுரியிலேருந்து வரணும். நம்ம டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக பண்ணுங்க. நம்ம டிஃபென்ஸு வீக்காக இருக்குது, ரைடிங்லேயே வீக்காக இருக்குன்னா இப்போ இன்றைக்கி நம்ம விளையாடுற குஜராத் டைட்டன்ஸ் எப்படின்னா ரைடர்ஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு பெருசாக ரைடர்ஸே கிடையாது. ராகேஷ், ஜோம்பீர் வச்சுட்டு ஓரளவுக்கு டீசெண்டான ரைடர்ஸ் தான். ஆனால் டாப் ஃபோரில் இருக்காங்க. எப்படி ஃபசலோட கேப்டன், நம்ம கேப்டன் எங்கே, அவர் கேப்டன் எங்கே, ஒவ்வொரு ரைடர் போய் ரைடர் கூட பேசுகிறாரு, பிளான் பண்ணுறாரு யார் போகணுன்னு. டிஃபென்ஸில் அவுட்டே ஆக மாட்டேங்கிறாரு. டிஃபென்ஸ் செம்ம கன்னுங்க. அந்த குஜராத்து அவ்வளோ பெரிய டீமே இல்லை. ஜோம்பியர் ஃபசல் ரெண்டு கார்னரு, சென்டர் பேக்கை வச்சுக்கிட்டு கவர் டிஃபெண்டர் எங்கான பிளேயர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வேறு லெவலில் கேப்டன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காரு டாப் ஃபோருக்கு. நேற்று புனேரி பல்டன்ஸ் டீமை பார்க்கல, நம்ம டீமை பார்க்கல அப்படியே கடுப்பாச்சு. ஏன்னா புனேரி எல்லாம் எங்குங்க பார்த்தீங்கன்னா இல்லையான்னு தெரியல, போனஸ் போட்டால் ஏறுறாங்க. ஏ நீ வா, பக்லைனுக்கே விட மாட்டே, பக்லைன் போடுறதே கஷ்டம். அந்த மாதிரி டிஃபென்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. நீ பக்லைன் வந்தாவே நாங்கள் பிடிக்க ரெடியாக இருக்கோம். ரெண்டு டைம் நாங்கள் பாயிண்ட் விடுவோம், கவலையே பட மாட்டோம். நாங்கள் வந்து நீ போனஸ் போட்டால் அடிப்போம், டீமாக விளையாடுவோம். எல்லாம் எங்கே எல்லாம் அக்ரெசிவாக இருக்காங்க. நீ போனஸ் போட்டால் ஒருத்தர் பிடிச்சா டீமாக போய் அட்டாக் பண்ணுவோம். அப்படியே ஒருத்தரை தொட்டா அப்படியே டீமை வந்து தூக்கி வீசுறாங்க. அதே மாதிரி தான் குஜராத் பண்ணி டாப் ஃபோரில் இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் என்னென்னா அப்படியே கை கட்டி ஜாலியாக வாப்பா போனஸா யார் வேணால் வந்து போனஸ் போட்டுக்கலாம், நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி விளையாட்டுருக்காங்க. ஏன்னா போனஸ் நீங்கள் போன மேட்சே பாருங்கள், அங்கே மூணு பேர் இருந்தாங்க ஆப்போசிட் டீமில். நம்மளால் என்ன பண்ணியிருந்தா சரி டுவோடே அடுத்த ரைடு வரட்டுனுப்பா வரட்டும், நாம் அப்புறம் வந்து அவங்கள போய் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க, நாம் ஆல் அவுட் பண்ணி லீடு வரலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பிளானை போட்டாங்க, ஒரு சப்ஸ்டியூட் பண்ணி இறக்குனாங்க அந்த டீம்லேருந்து. வந்தவர் ஒன்றும் இல்லை, அழகாக ரெண்டு பே ரெண்டு போனஸ் போட்டாங்க. நம்ம போய் சூப்பர் டேக்கில் மாட்டிக்கிட்டா மேட்ச் ஊற்றிக்கிட்டு போயிடுச்சு. இப்படியா விளையாடுவாங்க. நம்ம கோச் வந்து ஸ்டார்டிங் செவன் ஃபிக்ஸ் பண்ணணும், தமிழறிவுக்கு சான்ஸ் தரணும், கைடு கரெக்டாக பண்ணணும், கேப்டன் அஜிங்கிய பவருக்கு தரணும். அவர் லாஸ்ட் இயர் நல்லா கேப்டன் பண்ணியிருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்குது. எங்கான் டீமை நம்பி இறக்கணும். செம்ம பாசிட்டிவாக சொல்லணும். நீ வந்து எப்பவுமே பயந்துட்டு விளையாடக்கூடாது. கபடி பொறுத்தளவுக்கு ஒரே எண்ணம் தான் இருக்கணும். தமிழ் தலைவாஸ் இன்னைக்கு போட்டி நீ ஏறு, போனஸ் போட்டால் அடி புடி. இப்போ மூணு பாயிண்ட் போனாலும் ரெண்டு டைம் பரவாயில்ல. நேற்று இது புனே அப்படி தான் பண்ணாங்க. பாயிண்ட் போனால் கவலையே போடல, வந்து அடிக்கிறோம் அவ்வளோதான். நீ வந்தீங்கன்னா காலை வச்சு அடி, ஒரு ரெண்டு டைம் பாயிண்ட் போனால் பரவாயில்ல. செம அக்ரெசிவாக இருக்கணும். நீ போனஸ் போட வந்தவே பைக் ஆடணும் ஆப்போசிட் ரைடர்ஸ், அது மாதிரி விளையாடணும். நீ தமிழ் தலைவாஸ் வந்து வெற்றி பெறணும்னா சேஞ்ச் பண்ணுங்க மைண்ட் செட்டை. செம அக்ரெசிவ், பாயிண்ட் போனால் பரவாயில்ல, ஏறணுங்க. ரெண்டு டைம் அஞ்சு பாயிண்ட் எடுத்துகிட்டு போனாலும் பரவாயில்ல. நீ ப போனஸ் போட்டால் நாங்கள் அடிப்போம், காலை பிடிக்கணும், இங்கேருந்து ஏறணும், டீமாக விளையாடணும், கவர் டிஃபெண்டர் கார்னர் எல்லாம் இது மாதிரி விளையாடி இன்றைக்கி வந்து அவங்க டீமை வந்து டிஃப் அந்தளவுக்கு ரைடர்ஸ் இல்லை, ஆனால் வந்து டிஃபென்ஸ் செம்ம ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. பார்த்து விளையாடணும். நாம் கொஞ்சம் போனஸ் போடுற மாதிரி ரைடராக இருக்கணும். ஒரே மாதிரி லெஃப்ட் ரைடராக இறக்கிட்டு இருந்தால் தமிழ் தலைவாஸ் எகெயின்ஸ்டாக ஆப்போசிட்டில் விளையாடுற எல்லா லெஃப்ட் ரைடரும் மினிமம் மூணு பாயிண்ட் எல்லா மேட்சும் இது மாதிரியே விளையாட்டுருப்பாங்க. லெஃப்ட் ரைடருக்கு ப லெஃப்ட் கார்னரில் இருக்க ரைட்டராக இருக்குங்காட்டிக்கு ரைட் கார்னர் டிஃபெண்டர் சூப்பராக மேட்சுக்கு மேட்சுக்கு நாலு பாயிண்ட் மூணு பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு நான் ஒரு ரைட் ரைடர் உள்ளே கொண்டு வரணும். எல்லாருமே டூ டச்சுக்கே பாயிண்ட்டு எடுக்க பார்க்குறாங்க. ஒரு வந்து மிடில் போய் ஆடணும், சென்டரில் போய் ஆடணும் மாதிரி வேறு ரைடர் எங்கான ரைடர் கொண்டு வரலாம். சதீஷ் மாதிரி ஒரு ஆளை கொண்டு வரணும். நிறையா சான்ஸ் தரணும் எங்கான பிளேயருக்கு. திரும்ப க்ரூம் பண்ணி தமிழ் தலைவாசை பிளே ஆஃப் இங்கேருந்து கொண்டு போக முடியும். கண்டிப்பாக போகணும். இன்றைக்கி வெற்றி கண்டிப்பாக தேவைங்க. இன்றைக்கே தோத்துட்டாங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் செம அப்செட் ஆயிடுவாங்க. ஏன்னா வந்து அத்தனை சப்போர்ட் தமிழ் தலைவாசுக்கு. அந்த சப்போர்ட்டுக்காகனாச்சும் இந்த மேட்ச் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த மேட்ச் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா உங்கள் கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.